மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கிறது வாழ்க்கை கற்றுக் கொடுத்துருச்சுன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த நேரத்தில் ஏகப்பட்ட அனுபவ பாடங்களை நீங்கள் கற்றுருப்பீங்க. பெரும்பாலும் மற்றவங்களுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் தியாகம் செஞ்சுருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய தியாகம் செஞ்சுருப்பீங்க. மற்றவங்க நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டுருப்பீங்க. ஆனால் உங்கள் நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆளுங்கிறது இருந்திருக்காது. மற்றவங்களை கூட விடுங்க, மனசுக்கு நெருக்கமானவங்களாலேயே நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடிய தன்மைங்கிறது இருந்திருக்கும். இயல்பாகவே ஒரு இறக்க குணம் கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு கோபத்தோட உச்சிக்கே கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைங்கிறது சமீப காலமாக நடந்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே மனசுல ஏகப்பட்ட பாரம், ஒரு நிலையில உங்க மனசு இல்லைன்னு சொல்லலாம். பயம் பதட்டத்தோடயே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த நேரம் இருக்குது. அதுவுமே எதிர்காலத்தை நினைச்சு ரொம்பவே குழம்பி போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. எல்லா கஷ்டமும் தீர்ந்த பாடுங்கிறது இந்த நேரம் இல்லை. ஒரு கஷ்டம் போனா ஒரு கஷ்டங்கிற சூழ்நிலையா தான் இந்த நேரத்துல வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. திருமணம் ஆனவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு கஷ்டம். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்புங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுவுமே சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு தொந்தரவுங்கிறது இல்லாமலாம் இல்லை. பெரும்பாலும் சொந்தத்தால மகர ராசி என்றவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க கூட மற்றவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு உதவி செய்ய கடைசி வரைக்கும் ஆள் கிடையாது. தன் கையே தனக்கு உதவிங்கிற பாணி தான் வாழ்க்கையில. எப்பயுமே நீங்க ஒரு விஷயத்த உணர்ந்துக்கணுங்க மகர ராசிக்காரங்க. அதாவது வாழ்க்கையில பெரும்பாலுமே பணத்தை பத்தி உங்களுக்கு பெருசா அபிப்பிராயம் கிடையாது. பண வருமானங்கிறது ஒரு தேவை, அவ்வளவுதான். ஆனா பணத்தோட அருமை உங்களுக்கு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை சிறப்படைன்னு சொல்லலாம். ஏன்னா கையில ஒரு வருமானம் இருந்துட்டாவே பெரும்பாலும் நீங்க மத்தவங்களுக்காக தான் செய்வீங்க. உங்களுடைய தேவையை நீங்க என்னைக்குமே நீங்க அதை பத்தி நீங்க யோசிச்சது கிடையாது. உங்க தேவையை நீங்க நிறைவேற்றிக்கிட்டது கிடையாது. மத்தவங்களுக்காகவே தியாகம் செய்யக்கூடிய ஒரு ராசியில பிறந்தவங்க ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனாலுமே இந்த நேரத்துல மனசுல தைரியம் இல்லாத சூழ்நிலை, எதுவா இருந்தாலும் பயம் பதட்டத்தோட இருக்கிறீங்க. கூடவே உடல் ரீதியான பல பிரச்சனையுமே இந்த நேரம் உங்களுக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒரு நிலையான முடிவெடுக்க முடியாம இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களாவது நிம்மதியான சூழ்நிலை உண்டாகுமா? எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகுமா? இந்த பயம் பதட்டம் நீங்குமா? ஒரு நிலையான எதிர்காலம், ஒரு நிலையான வருமானங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டா? இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப காலமாவே உங்களுக்கு ஒரு வேலை சுமைங்கிறது இருந்திருக்குங்க. அதிகப்படியான அழுத்தத்தோடு இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அப்படி இல்லை, நல்ல நிலைமை உண்டு. ஆனா இனிமே வேலை சுமை அதிகம்தான். ஆனா அதிலிருந்து நீங்க வெளிவரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. இன்னும் ஒரு சில காலங்கள் மட்டும்தான் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் அமையக்கூடிய ஒரு தன்மை. உடல் ரீதியா இருந்த பிரச்சனை நீங்கும், குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனை நீங்கும், தடப்பட்ட திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. இனி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி மூலமா வியாபாரம் தொழில கொடி கட்டி பறக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுதுன்னே சொல்லலாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனாலதான் நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. வாழ்க்கையில எதை நோக்கி போறீங்களோ அது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதனால முயற்சி கைவிட்டுறாதீங்க, எதை பார்த்தும் பயப்படாதீங்க. உங்களுக்கு நீங்களே கேடயமா இருந்து இந்த காலகட்டம் செயல்படக்கூடிய நேரமா மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதை பாக்குறப்ப குருவோட பலம் இந்த நேரம் இருக்கிறதால எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்கு. ராசிக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல அஷ்டமாதிபதி சூரியன் நீச்சமா இருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த தொழில் அமைப்பு பொறுத்த வரைக்குமே மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பான நேரம் தான். அதுலயுமே சூரியன் நீச்சமாக இருக்கிறதால இந்த காலகட்டம் குருவோட அமைப்பு செவ்வாயோட சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்குங்க. எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் ஒரு திடமா ஒரு நம்பிக்கை வைக்க பாருங்க. மத்தவங்க மேல வைக்கிற நம்பிக்கை விட உங்க மேல நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களுக்கு பல வெற்றிக்கு காரணம். ஆரம்பத்துல எந்த விஷயமா இருந்தாலும் குழப்பத்தை கொடுக்கும். ஆனா பொறுமையா இருந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா அற்புதமான பலன் தரக்கூடிய நேரம். ஆச்சரியப்படுவீங்க. நீங்க தான் அந்த வேலையை செஞ்சு முடிச்சீங்கிறத நீங்க பின்னாடி தான் ஆச்சரியப்படுவீங்கன்னு சொல்லலாம். இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வீடு மாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயமும் இந்த நேரம் நடக்கும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தம், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. சகோதர வகையில் ஏற்பட்டிருந்த இந்த பண பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த அடமானத்துல வச்சிருந்த நகையை மீட்டுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், சொத்து வாங்கி மகிழக்கூடிய அமைப்புங்கிறது இந்த வார காலத்துல ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வீட்டை பொறுத்த வரைக்கும் மாத்தணும், ஒரு சின்ன ஒரு மாற்றம், ஒரு தோற்றப்பொழிவு கொண்டு வந்தா கூட ஒரு மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க பெரும்பாலானவங்க மகர ராசி என்பவர்கள் இந்த நேரத்துல இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்குமே இந்த நேரம் வீட்டை ஒரு சின்ன மராமத்து பணியாவது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கைமறதியா வச்சிருந்த பல பொருளும் உங்க கண்ணுக்கு தென்படும். முக்கியமான ஆவணங்கள், நகைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டீங்கன்னா போதுங்க, இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஏன்னா ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால இது வரைக்கும் எதெல்லாம் பிரச்சனையா உங்களுக்கு தோணுச்சோ தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி இந்த நேரம் அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரம் உங்களுக்கு பல பிரச்சனை நீங்க எதெல்லாம் பிரச்சனையை கொடுத்துச்சோ, எதை பார்த்து பயப்பட்டீங்களோ அந்த பயம் நீங்கும். இவ்வளவு தானாங்கிற யோசிக்கிற அளவுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. மறக்காம முருகப்பெருமான் வழிபாட்டை விட்டுறாதீங்க. உங்களுக்கு இந்த நேரம் முக்கியமான பலமே கந்தவேல் முருகன் தான். கந்தவேல் முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. உங்க ராசி அதிபதியான சனி பகவான சனிக்கிழமை நாட்கள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டுல இந்த நேரம் ரெண்டு நேரமும் நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி இறை வழிபாட்டை மேற்கொள்றது கண்டிப்பா நல்ல பலனை தரும். ஏன்னா இந்த நேரம் இறை சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். இறை ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த வாரத்துல தொடர்ந்து நீங்க ஆலய வழிபாடு செய்யறது நல்லதுதான். ரொம்ப முக்கியமா இது எல்லாமே சாதகமா இருந்தா நீங்க கவனத்துல எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்னு பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணுங்க. பேச்சை கட்டுப்படுத்தணும். உங்க வாய் வார்த்தையை சீண்டி பாக்குறதுக்காக நிறைய பேர் இருப்பாங்க. வாய் அதாவது வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. இதுதான் முக்கியமான உண்மை. கொஞ்சம் எதுலையும் கவனமா இருக்க பாருங்க, பொறுமையா இருக்க பாருங்க. மனசுக்கு எந்த விஷயமும் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த விஷயத்தையும் மனசுக்கு நீங்க கொண்டு போக வேண்டாம். அதை விட்டுட்டு வேற வேலையில நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு எந்த நிகழ்வு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அந்த நிகழ்வு செய்ய பாருங்க. கண்டிப்பா சிறப்பான பலன் கிடைக்கும்.
மனசை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். தேவையில்லாத பயம் பதட்டத்தை நீக்கணும். இந்த காலகட்டம் இதுதான் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் தொல்லை கொடுக்கும், மன ரீதியான போராட்டத்தை கொடுக்கும். சம்மந்தமில்லாத விஷயத்தை யோசித்து நீங்களாவே குழம்பிக்குவீங்க. அதை முதல்ல விட பாருங்க. உங்களை விட மிகப்பெரிய சக்தி வேற எதுவுமே இல்லை. நீங்கள் உங்களை நம்பி செயல்பட்டாலே போதும், சிறப்பாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே நீங்கள் மீண்டு வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமான காலகட்டம். இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. வீண் பழிங்கிறது வந்து போகும், அதனால கவனமாக இருக்கணும். எதிர்ப்பாளின வகையில் கவனமாக இருக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. ஆரம்பத்தில் மந்தமாக இருந்தாலும் இறுதியில் நல்ல பலன் தான். வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் வீண் அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி யாரை பற்றியும் நீங்கள் குறை சொல்லக்கூடாது. இந்த நேரம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் உடைமைகளை பொருட்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசினாலே இந்த நேரம் சிறப்பு தான். பிள்ளைங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் ஒரு வம்பு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொண்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் அதட்டி வேலை வாங்குறதை விட தட்டி கொடுத்து நீங்கள் உங்கள் நிலைமை புரிய வைக்க பாருங்க, சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் என்ன சொல்ல வராங்கிறது நீங்கள் காது கொடுத்து கேட்டாலே உங்களுக்கும் குழந்தை கொண்டான ஒரு உறவுங்கிறது சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு படாத பாடுபட்டுட்டீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் வாய் விட்டு அழாத குடும்பம் தான். அந்த அளவுக்கு நிறைய பாதிப்பு மகர ராசி பெண்களுக்கு. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. முன்னைய விட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தாங்க. ஆனால் வீணான பேச்சு கொஞ்சம் குறைக்க பாருங்க. பேச்சால் உங்களுக்கு எந்த பயனுமே இல்லை. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே பேச்சால் வம்பு தான் வரும். அதனால முடிஞ்ச வரைக்குமே பேச்சு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. வேலை சும்மா இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் கொடுக்கும். ஆனால் வேலையில் கவனமாக இருந்திருந்தீங்கன்னா சிரமமாக சிறப்பாக இருக்குது. பொறுமையாக இருக்குன்னு அவ்வளவுதான். தொடர்ந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்துல புகழ் பாராட்டு கிடைக்கக்கூடிய நேரம் தான். அரசியல் துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதம் தாங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்துல எல்லாமே தன்னால் உதவி கிடைக்கும். வாழ்க்கை தரம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் உயரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்கறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி ஒரு முன்னேற்றமான நேரம் தான். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலன் தாங்க. நிறைய பேருக்கு கோவில் பயணம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நேரம் சிறப்பு தான். குடும்ப வாழ்க்கையிலையும் பாதிப்பு இல்லை. நிறைய விஷயத்துல புத்தி சாதுரியமாக செயல்படுவீங்க. அதனால நல்ல மாற்றம் உண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குதுங்க. சொந்த பந்த வகையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. எல்லா விதமான காரியமும் சாதகமாக முடியும். பண வரவு சிறப்பாக இருக்குது. பண வரவு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களால் கொண்டு வர முடியுங்க. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நல்ல ஒரு அற்புதமான நேரம் தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்த பிரச்சனை நீங்கும். உதவி செய்கிறது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் இந்த அன்னதானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. இந்த காசு பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொடுத்து வாக்க காப்பாற்ற முடியுங்க. ஆனால் முயற்சி கொஞ்சம் கொடுக்கணும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்குது. ஒரு திருப்தியான சூழ்நிலை, பண வரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். மகர ராசி என்பவர்கள் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான்.
மன பயம் நீங்கி மன தைரியம் அதிகரிக்கும். இந்த நேரத்துல பெண் தெய்வ வழிபாட்டை மறக்காம செஞ்சுக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்துல எந்த மாரியம்மன் காளியம்மன் இருந்தாலும் சரிங்க, நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஒரு ஒற்றை தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதுவுமே ஆதிபராசக்தி தேவிக்கு இந்த நேரம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. முக்கியமா இந்த வார காலகட்டங்களில் நீங்க இந்த சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதாவது சந்திராஷ்டம தினம்னு பார்க்குறப்ப இந்த பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா அமைஞ்சிருக்குது. அந்த தினத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நேரமா அமைஞ்சிருக்குது. மற்றபடி உங்களுக்கு எல்லா நாட்களும் சிறப்பு தான். கொஞ்சம் கவனம் கொடுத்தா அற்புதமான நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன் நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.